கிருஷ்ணனின் ராதை.
கிருஷ்ண ஜெயந்தி முடிந்தவுடன் சேஷையாவில் உள்ள அனைவருமே அவர்களின் வேலைகளை வழக்கம் போல செய்து கொண்டிருக்க, அப்போது சேஷையாவின் மற்றொரு பகுதியில் உள்ள கிராமத்தில் திடீரென வானம் மணலாலும் தூசிகளாலும் சூழ்ந்து கொண்டிருந்தது. அட, என்ன இது? திடீரென வானம் இப்படியாகிவிட்டதே என்று மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அப்போது அந்த இடத்தில் மணலால் ஆகிய ஒருவன் தோன்றுகிறான். இதைக் கண்ட மக்கள் பயத்தில் சத்தமிட, என்னைக் கண்டு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நான் யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன் என்று அந்த அரக்கன் சொல்ல, அரக்கனே, இங்கிருந்து போய்விடு, எங்களை தயவு செய்து எதுவும் செய்துவிடாதே என்று மக்கள் சத்தமிட அந்த அரக்கனும் அங்கிருந்து மறைந்து விடுகிறான். அப்போது அதிரூபனும் அவரது மனைவியும் அங்கு வந்து என்ன சத்தம் என்று கேட்க, ஒரு மணல் அரக்கன் நம் கிராமத்தில் வந்து நம்மை அழிக்க முயன்றான், ஆனால் நாங்கள் அவனை துரத்திவிட்டோம் என்று மக்கள் சொல்ல, என்ன இது, நீங்கள் சொல்வதை நம்ப முடியவில்லையே, நம் கிராமத்தில் அரக்கன், அதுவும் இந்த காலத்தில் என்று அதிரூபன் சொல்ல, நாங்கள் சொல்வதை நீ நம்ப மாட்டாய் என்று எங்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாள் நீயே அந்த அரக்கனை பார்ப்பாய், அப்போது நாங்கள் சொல்வது உண்மை என்று உனக்கு புரியும். சரி, அதை விடு, நீங்கள் எங்கு சென்றீர்கள்? உங்கள் இருவர் கைகளிலும் என்ன அது என்று ஒருவர் கேட்க, இதுவா, நாங்கள் பூஜை செய்ய நகரத்திற்கு சென்று பொருட்கள் வாங்கி வந்தோம். வரும் வழியில்தான் உங்கள் சத்தத்தை கேட்டோம் என்று அதிரூபன் சொல்ல, என்ன பூஜையா? பூஜை செய்வதற்கு விசேஷமான நாட்கள் ஒன்றுமில்லையே, பின்பு எதற்கு அது என்று ஒருவர் கேட்க, எங்களுக்கு குழந்தை பிறக்க நாங்கள் ஒரு பூஜை செய்யவுள்ளோம், அதற்குத்தான் இது என்று அதிரூபன் கூற, இதை கேட்ட ஒருவர் சிரித்துக்கொண்டே, நீங்களும் பல பரிகாரங்கள் செய்துவிட்டீர்கள், ஆனால் குழந்தை பிறப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை, பின்பு எதற்கு இதெல்லாம்? போய் வேலைகளை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அனைவருமே சிரித்துக்கொண்டே அங்கிருந்து செல்ல, இதை பார்த்த அம்ருதாவின் முகம் சோகமடைகிறது. நீ ஒன்றும் கவலை கொள்ளாதே, கண்டிப்பாக நமக்கு குழந்தை பிறக்கும். சரி வா, நாம் வீட்டிற்கு சென்று பூஜைகளை கவனிப்போம் என்று அதிரூபன் சொல்லிவிட்டு இருவருமே வீட்டுக்கு செல்கிறார்கள். அதே நேரம் இந்திரலோகத்தில் இந்திரன், கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக முடிந்தது. அதோடு மகாவிஷ்ணுவும் கிருஷ்ணராக அவதரித்து விட்டார் என்று இந்திரதேவன் கூற, ஆம் இந்திரா, எனது பகவான் கிருஷ்ணராக பிறந்துவிட்டார். நான் மீண்டும் அவரை அந்த அவதாரத்தில் அவர் செய்யும் லீலைகள் அனைத்தையுமே பார்ப்பதற்கு மிகுந்த ஆவலோடு உள்ளேன் என்று நாரதர் சொல்ல, ஆ, என்ன இது நாரதரே, தாங்களா? தாங்கள் இங்கு அவசியம் இல்லாமல் வரமாட்டீர்கள். எதற்காக வந்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக இருக்கும் என்று இந்திரதேவன் கேட்க, இந்திரா, நான் அனைத்து இடத்திலும் இருப்பேன். இங்கும் இருப்பேன், வைகுண்டத்திலும் இருப்பேன், கைலாயத்திலும் இருப்பேன், பிரம்மலோகத்திலும் இருப்பேன் என்று நாரதர் சொல்ல, அதுதான் தெரிந்த விஷயமாயிற்றே, அதனால்தானே கேட்கிறேன். தாங்கள் வந்த காரியம் என்னவென்று விஷயத்தை சொல்லுங்கள் நாரதா என்று இந்திரன் கேட்க, அது ஒன்றுமில்லை, நான் இங்கு உங்களை பார்க்க வரவில்லை, வருணதேவனைத்தான் பார்க்க வந்தேன் என்று நாரதர் சொல்ல, என்னையா? சரி கூறுங்கள் நாரதரே, என்ன விஷயம்? என்னை காண இங்கு வரை வந்துள்ளீர்கள்? விஷயம் என்னவென்று சொல்லுங்கள் என்று வருணதேவன் கேட்க, அது ஒன்றுமில்லை, சேஷையா என்று ஒரு கிராமம் உள்ளதே, அது உனக்கு தெரியுமா என்று நாரதன் கேட்க, ஆ, தெரியும் நாரதா, அங்குதான் பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக பிறந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன் என்று வருண பகவான் சொல்ல, அந்த கிராமத்தைப் பற்றிதான் தங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும். தண்ணீரின் கடவுளாகிய தாங்கள் பூலோகத்தில் அனைத்து இடங்களுக்குமே தண்ணீரை அனுப்புகிறீர்கள். ஆனால் நான் கூறிய அந்த கிராமத்தில் மட்டும் வற்றாத ஒரு நீரோடை இருக்கிறதாம். ஆகையால் அங்குள்ள மக்கள் தங்களை ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை என்று நான் கேள்விப்பட்டேன் என்று நாரதர் சொல்ல, என்ன அப்படியா? வருணதேவனாகிய என்னை அவர்கள் மதிப்பதில்லையா நாரதா? என்ன சொல்கிறீர்கள்? என்னை கோபமடைய செய்யாதீர்கள் என்று வருண பகவான் சொல்ல, அட, நான் ஏன் உங்களை கோபமடைய செய்யப் போகிறேன்? நடப்பதைத்தான் நான் கூறுகிறேன். வற்றாத நீரோடை இருக்கையில் வருணதேவன் எதற்கு என்று மக்கள் பேசுகிறார்கள்.
இதில் என்னை நீங்கள் குற்றம் கூற ஒன்றுமில்லை என்று நாரதர் சொல்ல, அப்படியென்றால் என்னை மதிக்காத அந்த கிராமத்தில் நான் எனது தண்ணீரை அனுப்ப மாட்டேன் என்று வருண பகவான் கோபமாக சொல்லிவிட்டு உடனே பூமிக்கு சென்று அந்த நீரோடை மீது அவரது சக்தியை பயன்படுத்திவிட்டு, என்னையா மதிக்க மாட்டீர்கள்? இன்னும் கொஞ்ச நாளில் இந்த நீரோடை வற்றத் தொடங்கும். அதன் பிறகு என்னிடம் வந்து நீங்கள் அனைவருமே தண்ணீருக்காக கெஞ்சுவீர்கள், அதோடு என்னை வணங்கவும் ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு வருண பகவான் அங்கிருந்து சென்று விடுகிறார். இப்படியே சில நாட்கள் போகிறது. நீரோடை வற்றுவதைக் கண்டு மக்கள் சோகமாக இருந்தாலும் வரவிருக்கும் தீபாவளிக்காக அனைவருமே காத்து கொண்டிருந்தார்கள். அப்படியே தீபாவளியும் வருகிறது. சேஷையாவில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடிக் கொண்டிருக்க, அதிரூபனும் அவரது மனைவியும் லக்ஷ்மி பூஜைக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரபு, லக்ஷ்மி தேவியின் சிலைக்கு முன்பு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே தயாராக வைத்துள்ளேன். அந்த தாய் சொன்னது போலவே இப்போதும் நாம் பூஜையை தொடங்கலாம் என்று அம்ருதா சொல்லிவிட்டு இருவருமே பூஜை செய்ய தொடங்குகிறார்கள். அப்போது சிறிது நேரம் செல்ல செல்ல திடீரென லக்ஷ்மி தேவியின் சிலையில் இருந்து ஒளி வீச தொடங்குகிறது. என்ன இது, ஒளி வீசுகிறது என்று இருவருமே யோசித்துக் கொண்டே அந்த சிலையை பார்க்க, திடீரென இவர்கள் இருவரின் முன்னே லக்ஷ்மி தேவியின் சிலையிலிருந்து லக்ஷ்மி தேவி காட்சி அளிக்க தொடங்குகிறார். இதை கண்ட இருவரும் ஆச்சரியத்துடன் பார்க்க, பிரபு, பார்த்தீர்களா, லக்ஷ்மி தேவி அவர்கள் முன்பு காட்சியளித்து விட்டார் என்று பார்வதி தேவி சொல்ல, இதை கேட்ட சிவபெருமான் சிரித்துக்கொண்டே, நடப்பது யாவும் நன்மைக்கே. இந்த கதையில் நாம் அனைவரும் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கவிருக்கிறோம். பார்வதி, கதை இப்போதுதானே தொடங்கியுள்ளது.
கிருஷ்ணனின் ராதை.